ஈரானினுடைய சஹேடா பிரதேசத்தில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்தை பயங்கரவாதிகள் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சித்து கெஞ்சி நிற்கும் பாலஸ்தீனிய பூமியினுடைய மறுக்கப்பட்ட சுதந்திரத்திற்காக ஐரோப்பிய நாடுகள் ஒற்றுமைப்படுவதை எங்களினுடைய ஹமாஸ் முற்றிலுமாக வரவேற்கின்றது. யுனைடெட் கிங்டமும் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அவங்க முக்கியமான ஒரு இடத்துல இந்த அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, வெளியிட்ட தொடர்ந்து ஹமாஸ் ஒபிசியலாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணித்தியாலமா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள என்டர் ஆகி அங்க இருக்கிற காவல் படையினர் அத்தனை பேரையும் தடுத்து வச்சு போட்டு அவங்க பண்ணின டிமாண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். இஸ்ரேல் காசா யுத்தம் சம்பந்தமாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நம்ம பார்த்து கொண்டு வாரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு காசாவினுடைய நிலவரம் என்ன, இஸ்ரேல் என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க, மத்திய கிழக்கின் நிலவரங்கள் என்ன, உலகளாவிய ரீதியில அரசியல் மாற்றங்கள் என்னென்ன நடந்திருக்கு இன்னைய நாளுக்குரியது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க போறோம். இவ்வாறு இந்த உலகத்துல நடக்கிற விடயங்கள் எல்லாமே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, நீங்க பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய வீடியோக்குள்ள நம்ம போகலாம். அந்த அடிப்படையில் ஐடிஎஃப்க்கும் ஹமாஸிற்கும் இடையே நடந்து வர யுத்தத்தில் இப்ப காசாவினுடைய மக்களுக்கு கடந்த பல நாட்களாக உணவில்லை, நீர் இல்லை, எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை, அத்தியாவசிய தேவைகளை கூட பூர்த்தி செய்வதற்கு காசாவினுடைய மக்கள் அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்காங்க. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நினைச்சு கூட பாத்திர முடியாத அளவுக்கு காசாவினுடைய மக்கள் இன்னைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. இவ்வளவு காலமாக இல்லாத பல மாற்றங்கள் இப்ப இந்த உலகத்துல நடந்து கொண்டு வருது. அதிலேயுமே குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் எடுக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் இப்ப அரங்கேறி கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில மிக முக்கியமான அம்சமாக ஐரோப்பாவில் இருக்கிற மிக முக்கியமான நாடு, வீட்டோ அதிகாரம் கொண்ட முக்கிய நாடுகளின் வரிசையில இருக்கிற பிரான்ஸ் இப்பொழுது பாலஸ்தீன அரசை உத்தியோகபூர்வமாக நாங்க அங்கீகரிக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சது அப்படிங்கிறது வந்து ஹமாஸிற்கும் பாலஸ்தீனிய மக்களுக்கும் மனிதாபிமானத்தை நேசிக்கின்ற மக்களுக்கும் இப்பயாவது பிரான்ஸ் சொல்லிச்சே அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இப்ப நமக்குள்ள இருந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் எமானுவல் மெக்ரான் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்கார். இதனை வெளியிட்ட தொடர்ந்து ஹமாஸ் ஒபிசியலாக ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காங்க. பிரான்சினுடைய இந்த நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சித்து கெஞ்சி நிற்கும் பாலஸ்தீனிய பூமியினுடைய மறுக்கப்பட்ட சுதந்திரத்திற்காக ஐரோப்பிய நாடுகள் ஒற்றுமைப்படுவதை எங்களினுடைய ஹமாஸ் முற்றிலுமாக வரவேற்கின்றது. இதுதான் ஜனநாயகம். ஜனநாயக முறையில் ஒரு பாலஸ்தீனிய ஆட்சி உருவாக்கப்பட வேண்டும் என்பதே ஹமாஸினுடைய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கி அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு, இதே மாதிரி பல நாடுகளும் பாலஸ்தீனிய அரசை உருவாக்குவதாக அறிவித்தாலே போதும், இனி அது பாலஸ்தீனம் தான் அப்படிங்கிறதையும் ஹமாஸ் இன்றைக்கு வெளிப்படையான ஒரு அறிக்கை ஒன்றுல ஒபிசியலா சொல்லியிருக்கிறது. அவர்கள் இந்த யுத்தத்தில் எவ்வளவு அழிவுகளை சந்தித்தாலும், பட்டினியால் வாடினாலும், பசியால் தவித்துக் கொண்டிருந்தாலும், தான் பெற்ற தன்னுடைய குழந்தை பசியால் மரணித்தாலும் எங்களினுடைய பாலஸ்தீனம் தான் எங்களுக்கு முக்கியமானது அப்படி என்று சொல்லிக் கொண்டிருக்கிற அவர்களினுடைய மன உறுதியும் மன தைரியமும் இந்த உலகத்துல வேறு எந்த மக்களிடத்திலையும் காண முடியுமா அப்படின்னு சொன்னா அது பெரிய ஒரு கேள்விக்குறிதாங்க. அந்த அடிப்படையில் தொடர்ச்சியாக யுனைடெட் கிங்டமும் இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அவங்க முக்கியமான ஒரு இடத்துல இந்த அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஐநா சபையிலே யுனைடெட் கிங்டமினுடைய தூதுவர் சொல்லும் பொழுது என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அவங்க மென்ஷன் பண்ற வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, யூத குடியேறிகள் பயங்கரவாத செயல்களை காசாவுல செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத இன்றைக்கு யுனைடெட் கிங்டம் அறிவிச்சிருக்காங்க. யுனைடெட் கிங்டம் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் பயங்கரவாத செயல்களை செஞ்சு கொண்டிருக்கி, இஸ்ரேல் ஒரு தீவிரவாத நாடு அப்படிங்கிறத யுனைடெட் கிங்டம் ஐநா சபையில இப்பயாலும் சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷமான விடயங்கள் உண்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க தொடர்ச்சியாக சொல்ற விஷயம், பல ஆயிரக்கணக்கான மக்கள், பல லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு காசாவுல பட்டினியால பசியால இறந்து கொண்டிருக்காங்க. அவர்களினுடைய வாழ்வாதாரம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரே ஒரு தீர்வு டூ ஸ்டேட் கொள்கை, இரண்டு நாட்டு தீர்வே இந்த யுத்தத்திற்கும் பிராந்திய அமைதிக்கும் முக்கியமான தீர்வாக இருக்கும். எனவே ஸ்பெயின், அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனிய அரசாக அங்கீகரித்தாலும் அதை கணக்கே எடுக்காம இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சென்ன தகவல்கள் ஒன்றாகவும் இந்த தகவல் இருக்கிறது. நமக்கு கவலைக்குரிய விடயம். எது எவ்வாறாக இருந்தாலும் இந்த முக்கியமான ரெண்டு நாடுகளும் பாலஸ்தீனிய அரசை உருவாக்குவதற்கு முன்வந்திருப்பதே மிகப்பெரிய வெற்றியாக, அந்த மக்களினுடைய பசிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக இது பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு மேற்கத்திய உலகத்திலே குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள்ல மிக பிரபலமான நான்கு ஊடகங்கள் இணைந்த அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஊடகங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஏஎஃப்பி, ஏபி, பிபிசி, ரியூட்டர்ஸ். நான் சொல்ற பேர் எல்லாமே வந்து பெரிய பெரிய பேர்கள், பெரிய பெரிய நம்பரோட இருக்கிற மிக முக்கியமான இந்த உலகத்தினுடைய மிக முக்கியமான ஊடகங்கள். இந்த ஊடகங்கள் எல்லாமே சேர்ந்து இன்னைக்கு முக்கியமான அறிவித்தல் ஒன்று செஞ்சிருக்காங்க. அதாவது இந்த அறிவித்தல் வந்தது எப்ப அப்படின்னு சொன்னா, யுனைடெட் கிங்டம் ஐநா சபையில இவ்வாறு சென்னதன் பிறகு இந்த அறிவிப்பை இந்த ஊடகங்கள் வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எங்களினுடைய பத்திரிகையாளர்கள், எங்களினுடைய ஊடகவியலாளர்கள், அவர்களினுடைய குடும்பம், அவர்களினுடைய குழந்தைகள் காசாவுல பட்டினியால வாடிக்கொண்டிருக்கி, இதை உடனடியாக இஸ்ரேல் நிறுத்த வேண்டும், காசா மக்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் இஸ்ரேல் வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை இந்த ஊடகங்கள் இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறது ஐரோப்பிய நாடுகள் இருக்கிற மக்கள் மத்தியிலையும் அதே போன்று தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா போன்ற கண்டங்கள் இருக்கிற மக்கள் மத்தியிலையும் இது பெரிய அளவிலான ஒரு அதிர்வலைகளை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறான ஊடகங்கள் மனிதநேயத்திற்காக, மனிதாபிமானத்திற்காக இப்பயாவது வாய் திறந்து முன்மொழிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஓரிரு நாட்களாக நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய மாற்றங்கள்ல ஒன்றாகவும் இந்த விடயம் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் காசா மக்களினுடைய பசி அப்படி என்றால் அது மிகையாகாது. தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இதுக்கு மேலதிகமாகவும் ஆஸ்திரேலியா மற்றும் கனடா ஆகிய நாடுகள் இரண்டும் சேர்ந்து கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. பாலஸ்தீனம் தனிநாடாக உருவாக்கப்பட வேண்டும், அது மட்டும் இல்லாம பாலஸ்தீனத்தில் பசி கொடுமையால வாடுற மக்களுக்கான உணவுப் பொருட்களை உடனடியாக இஸ்ரேல் கொடுக்கணும் அப்படிங்கிற அறிவிப்புகளையும் இந்த ரெண்டு நாடும் வழங்கி இருக்கிறதும் பாலஸ்தீனிய அப்பாவி மக்களுக்காக அவங்க இன்னைக்கு குரல் கொடுத்து இருக்கிறது மிக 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 வரவேற்கப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. தொடர்ச்சியாக மிக முக்கியமான விஷயம் ஒன்று இப்ப நடந்திருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஈஜிப்டில் ரெண்டு பேராக்கள், இந்த ரெண்டு பேர் வந்து அல் மசாரா அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள உழுபட்டு அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அனைத்து அதிகாரிகளையும் தடுத்து வச்சிருக்காங்க. எப்படி தடுத்தாங்க, என்ன கொண்டு போனாங்க அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் நமக்கு வரல. பட் அவங்களை தடுத்து வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணித்தியாலமா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள என்டர் ஆகி அங்க இருக்கிற காவல் படையினர் அத்தனை பேரையும் தடுத்து வச்சு போட்டு அவங்க பண்ணின டிமாண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, இவங்களை நாங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ரஃபாவுல பல ஆயிரக்கணக்கான ட்ரக்குகள் காசாவுக்குள்ள உணவு கொண்டு போக வந்த ட்ரக்குகள் அப்படியே நிறுத்தப்பட்டிருக்கு பல மாதங்களாக. அவைகளை நீங்க அனுமதிக்கணும் காசாவுக்குள்ள. ரஃபா எல்லைகளை திறந்து இந்த ட்ரக்குகளை காசாவுக்குள்ள அனுப்பி காசா மக்களினுடைய பசி கொடுமையை நீங்க நிவர்த்தி செய்யாம இவங்களை நாங்க விடுவிக்க மாட்டோம் அப்படிங்கிறது அவர்களினுடைய டிமாண்டா இருந்துச்சு. இருந்தாலும் அஞ்சு மணி நேரங்களின் பின்னர் எகிப்தினுடைய ராணுவம் கைது செஞ்சிருக்காங்க. கைது செஞ்சதன் பிறகு இவங்களுக்கு என்னாச்சு, இவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிற எந்த தகவலுமே இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தல அப்படிங்கிற முக்கியமான விடயம். அது மட்டும் இல்லாம இவங்க அங்க இருந்து முக்கியமான சில அறிக்கைகளை வெளியிட்டு இருக்காங்க. ஹமாஸிற்கு ஆதரவாக பேசுற, ஹமாஸிற்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்ட நிறைய பேரை இப்ப வந்து ஈஜிப்ட் கவர்மெண்ட் கைது செஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்குரிய அறிக்கைகளையும் அதுக்குரிய ஆதாரங்களையும் அதுக்குரிய ஆவணங்களையும் இவங்க ரெண்டு பேருமே வந்து இன்டர்நெட்ல அவுட் பண்ணிருக்காங்க. இது மிகப்பெரிய சர்ச்சையை எகிப்திய மக்கள் மத்தியிலையும் இப்ப ஏற்படுத்தியிருக்கு. வருங்காலங்கள் எகிப்தில பாரிய அளவிலான மக்கள் புரட்சிகள் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு காசாவினுடைய நிலைமை தொடருமாக இருந்தால் அப்படிங்கிறதும் இந்த தகவல் நமக்கு உணர்த்தி இருக்கிற மிக முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கு. தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிரியா சிரியாவினுடைய நிலப்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். என்னடா நேரத்தோடைய வந்து ஆசாத்தினுடைய கவர்மெண்ட் வந்து ரஷ்யாவிற்கும் ஈரானுக்கும் ஆதரவான ஒரு கவர்மெண்டா இருந்தாங்க. ஈரானினுடைய ஹிஸ்புல்லாக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அத்தனை பொருட்களும் லெபனானுக்கு சிரியா வழியாகத்தான் அவர்களுக்கான உதவி பொருட்களும் அவர்களுக்கான ஆயுதங்களும் சென்று கொண்டிருந்துச்சு. ஆனாலும் அதன் பிறகு ஜொலானி தலைமையிலான ஹெச் டி எஸ் அமைப்பு சிரியாவை கைப்பற்றி இப்ப ஆட்சி செஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்க வந்ததன் பிறகு இது எல்லாமே தடைப்பட்டுச்சு. ஹிஸ்புல்லாக்களினுடைய நடவடிக்கைகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்துச்சு. அவங்களுக்கு செல்ற ஆயுதங்களினுடைய வழிகளும் நிறுத்தப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனை தொடர்ந்து சிரியாவுக்குள்ள என்டர் ஆகிறதுக்கு ஐடிஎஃப் முயற்சி செஞ்சிருந்தாங்க. ஸ்வைடா பிரதேசத்துல இருக்கிற மக்கள் அவங்களை எதிர்த்தாங்க. அதன் பிறகு ஐடிஎஃப் அப்படியே கண்ட்ரோல் ஆகி நின்னாங்க. அதன் பிறகு ஸ்வைடா மக்கள் மேலே ட்ரூஸ் இனத்தை வச்சு ஒரு தாக்குதல் ஒன்றை செஞ்சிருந்தாங்க. அதன் பிறகு ஸ்வைடாவில் இருக்கிற மக்களை வேறு மாநிலத்துக்கு மாத்தி இருந்தாங்க, டரா ப்ரொவின்ஸுக்கு மாத்தி இருந்தாங்க. அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம பழைய பழைய வீடியோக்களை போன அதுக்கு முதல் வீடியோக்களை தொடர்ச்சியாக நாம பார்த்திருந்தோம். இப்ப சிரியா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை பிரான்ஸ்ல நடந்திருக்கு. இருபத்தி ஐந்து ஆண்டுகளின் பின்னர் சிரியா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையாக இந்த பேச்சுவார்த்தை இருந்துச்சு. இதுக்கு மத்தியஸ்தம் வகிச்சால் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிரியாவிற்கான அமெரிக்காவினுடைய முக்கிய தூதுவரும் துருக்கியினுடைய அமெரிக்கா தூதுவருமான டான் பராக் அப்படிங்கிற ஒரு தலைமையில நடந்திருக்கு. அதாவது அமெரிக்காவினுடைய தலைமையில நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில எட்டப்பட்ட விடயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியா மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு இடையில போர்டர் இருக்கு தானே, அந்த போர்டர்ல இருக்கிற பாதுகாப்பை நாம பலப்படுத்தணும், ரெண்டு நாடும் ஒன்று சேரணும், ரெண்டு நாடும் அந்நியோன்யமாக மாறணும். இதுல இருக்கிற மறைமுகமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சிரியாவுக்குள்ளே இஸ்ரேல் என்ன நம்ம போறதுக்கும் பாரத்துக்கும் நீங்க அனுமதி கொடுக்கணும். சிரியாவை ஃபுல் கண்ட்ரோல் நீங்க சும்மா ஒரு டம்மிக்கு ஒரு ஆட்சி ஒன்று ஜொலானி நீங்க வச்சுக்கோங்க. ஆனா சிரியாவுக்குள்ள இருக்கிற அத்தனை விடயங்களையும் கண்ட்ரோல் பண்ற விஷயம் வந்து இஸ்ரேல்ல கையில தான் இருக்கணும். பேச்சுவார்த்தையினுடைய மிக முக்கியமான விடயம் உண்டாயிருக்கு. ஆக சிரியா இப்ப யார் பக்கம் இருக்கோ அவங்களோட பக்கம் இந்த யுத்தத்தினுடைய வெற்றி இருக்கு அப்படிங்கிறது தான் சிரியாவை மையப்படுத்திய யுத்தமாக இது நகர்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறதும் தான் இந்த பேச்சுவார்த்தைகளினுடையதும். அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளும் சிரியா மீது முக்கியமான கண்கொண்டு பார்க்கிறதுக்குரிய மிக முக்கியமான காரணமும் சிரியாவை மையப்படுத்தி தான் இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கின்றது அப்படி என்பதை இது நமக்கு தெளிவாக உணர்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஓகே, தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஈரான்ல இன்னைக்கு அதிர்ச்சிதார சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னா பயங்கரவாத தாக்குதல் உண்டு. ஈரானினுடைய சஹேடா பிரதேசத்தில் இருக்கிற உச்ச நீதிமன்றத்தை பயங்கரவாதிகள் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அந்த தாக்குதலை முறியடிக்கும் விதமாக ஐஆர்ஜிசி குத்ஸ் படை பிரிவு நேரடியாக அவர்களோட மோதிர காட்சிகளை நீங்க இந்த வீடியோக்களை பார்க்கலாம். ஈரான்ல வந்து இப்ப பயங்கரவாதம் தலை தூக்குறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாலும் அவர்களினுடைய ஐஆர்ஜிசி வந்து முழுமையாக இவங்களை கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க. ஈரான் அப்படிங்கிறது மட்டும்தான் பாலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக நேரடியாக களத்தில் இறங்கி அடிச்ச ஒரு நாடு அப்படின்னு சொல்லலாம். அந்த நாட்டினுடைய பாதுகாப்பும் பலமும் காசா மக்களினுடைய பலமாக கருதப்படுகிறது, மனித நேயத்தினுடைய பலமாக கருதப்படுகிறது, மனிதாபிமானத்தினுடைய பலமாக கருதப்படுவதாக ஈரானை பாதுகாக்கிறது. ஈரானினுடைய உச்ச தலைவரினுடைய மிக முக்கியமான கடமையாக இப்ப இருக்கி எந்த பக்கமும் ஈரானுக்கு ஆபத்து வரலாம் அப்படிங்கிறதும் ஈரானுக்கு தெரியும். அதனாலதான் இவ்வாறான நடவடிக்கைகளை ஈரான் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதும் முக்கியமான விடயங்கள் உண்டாயிருக்கு. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, காசாவினுடைய மக்களை குறிவச்சு இஸ்ரேலிய ராணுவம் பலத்த தாக்குதல்களை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில காசாவில் இருக்கிற அல் தராஜ் சுற்றுப்புறத்தில் இருக்கிற ஒரு வீடு ஒன்றை குறிவச்சு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒரு ட்ரோன் தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள இருந்த பொதுமக்கள், பிள்ளைகள், நிறைய குழந்தைகள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. மோத்துல குண்டுபட்ட காயங்களோட ஒரு பிள்ளை ஒரு தாய் தூக்கிக்கு வர காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதை இங்க பதிவிட முடியாது. நம்ம மிக கவலைக்குரிய விடயங்கள். மிக கடுமையான போராட்டம் காசாவுக்குள்ள தன்னுடைய சொந்த நாட்டிற்காகவும் சுதந்திரத்திற்காகவும் நடந்து கொண்டு வருகின்றது. எது எப்படி இருந்தாலும் காசாவினுடைய போராளிகள் எங்கள் மக்களுக்கான நிரந்தர தீர்வுதான் இந்த யுத்தத்தினுடைய முடிவாக இருக்கணும். எங்களினுடைய தளபதிகள் கொல்லப்பட்டாலும் எங்களினுடைய தலைவர்களான இஸ்மாயில் ஹனியா, எஹியா சின்வார் போன்ற மகத்தான தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் ஹமாஸை உங்களால் வீழ்த்த முடியாது, ஹமாஸை உங்களால் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக போராடி கொண்டு வராங்க ஹமாஸ். அந்த அடிப்படையில கிழக்கு காசாவின் டெய்ரல் பலா பிரதேசத்துல ஒரு டீம் ஒன்று, அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ஒன்று முன்னேறி கொண்டு வந்திருக்காங்க. அந்த முன்னேறி கொண்டு வந்த டீமை குறி வச்சு நேரத்தோடைய வைக்கப்பட்டிருந்த உயர் ரக கன்னி வெடிகளை வெடிக்க வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து நிறைய ராணுவ வீரர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, சிலர் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதையுமே வந்து அல் குத்ஸ் படைப்பிரிவு வெளியிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த தாக்குதலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக அல் கசாம் பிரிகேட் கான்யூனிஸின் அல் சதர் அல் கர்பி பிரதேசங்கள்ல நேமர் ஆர்ம்ட் பர்சனல் கெரியர், அதாவது ஆக்களை ஏத்திக்கு வர கவச வாகனங்களை குறிவச்சு அலியாசி நூத்தி அஞ்சு ஷெல் மூலமாக நேரடியான தாக்குதல் ஒன்றை செஞ்சிருக்காங்க. அந்த நேரங்கள்ல அந்த வாகனத்துல ஒருத்தர் மேலுக்கு, அதாவது அந்த மூடிக்கு மேல ஏறி நின்று எட்டி பார்த்துக்கு இருந்திருக்கார். அந்த இடத்துல ஒன் the ஸ்பாட்ல அவ்வளவு பேரும் போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் அல் கசாம் பிரிகேட் இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. முக்கியமான விடயங்கள் ஒன்று இருக்கு. ஆக இன்னைக்கு வந்திருக்கிற தகவல்கள் எல்லாத்தையுமே எடுத்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள். அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you very much.